கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு விலையேற பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள். ஒரு வரைபடத்தின் மூலமாக நாம் சத்தியங்களை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதாவது காதால் கேட்பதை விட வரைபடத்தின் மூலமாக விளக்கினால் இன்னும் ஆழமாக பதியும் என்று எல்லாரும் நாம் அறிந்திருக்கிறோம். நல்லா மனதுக்குள்ள ஆழமா படிக்கணும். கொஞ்ச நேரம் கேட்டாலும் வாழ்க்கையில என்னைக்குமே மறக்காத அளவு கூட அந்த சத்தியங்கள் உங்களுக்கு விளக்க விளக்கமா புரியும் பார்க்கும். அதனால இன்னைக்கு பார்ப்போம். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
ம் ம் வாசிங்க. ம் ம்
அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
ம் ஆ
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுக்குள் அப்பங்களாக்கும்படி சொல்லும் என்றான்.
ம் ம் போதும் போதும். அதாவது முதல் வசனம், இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். இங்க பாருங்க, இயேசு ஆவியானவராலே பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு வனாந்தரம். இங்க போறாரு. உலகம் என்னது? உலகம் ஒரு வனாந்தரம். வனாந்தரத்துல பிசாசுகள் இருக்கும். இங்க சொல்லப்பட்டிருக்குது, இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு. இந்த உலகம் எப்படி இருக்குது? பொல்லாங்கனுக்குள்ள இருக்குது. இந்த உலகம் பிசாசு, உலகம் பிசாசால் நிரம்பியிருக்கிறது. உலகம் ஒரு வனாந்தரம். எங்க வனாந்தராச்சு? கனியை புசிக்கின்றால் உன்னிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளுக்கு இருக்கும், முளைப்பிக்கும் அப்படின்னு போடுறது. அப்ப இயேசு இங்க இங்க அனுப்பப்படுறாரு. உலகத்துக்கு வந்தது நாற்பது நாள் அவர் வந்து என்ன பண்றாரு? சோதிக்கப்படுறாரு. மூணாவது வசனம் படிக்க. மூணாவது வசனம்.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றான்.
சரி, இந்த மூணு சோதனை வந்து என்ன? முதல் வந்து இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் சொல்றான். அடுத்து அடுத்த வசனம் படிக்க.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
அப்போ அவ வந்து கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்றான். இவர் சொன்னாரு தேவனுடைய வார்த்தையினாலே பயப்படுறார். அதாவது முதல் மனுஷன் ஆதாமை ஏதேன் தோட்டத்துல சோதிக்கும் போது அவன் என்ன சோதி என்ன காரியத்திற்கு சோதித்தானோ அதே சோதனை தான் இன்றைக்கும் சோதிக்கிறான். அவன் சொல்ற எல்லாமே ஏவாள் கிட்ட என்ன சொன்னா, நன்மை தீமை கனியை சாப்பிடும் நாளில அந்த ரெண்டு வட்டம் தான் இருக்கட்டும், நீங்க என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும். இயேசு ஏவாளு அந்த பிசாசின் சோதனை சிக்கிக்கிட்டா, ஆதாமும் சிக்கிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த நன்மை தீமைக்கு இடம் கொடுத்துட்டாங்க. ஆனா இயேசு மட்டும் என்ன பண்ணல, பிசாசு என்ன சொன்னாலும் அந்த நன்மை தீமை இந்த மூன்று சோதனை என்ன சொல்றாங்கன்னா, கண்களின் இச்சை, இன்னொரு சோதனை சொல்றாங்க மாம்சத்தின் இச்சை, இன்னொரு சோதனை ஜீவனத்தின் பெருமை, இன்னும் அடுத்த சோதனை, இது எல்லாம் இந்த மூன்று வட்டத்துக்குள்ள தான் இருக்கும். அதனால பிசாசு ஏதேன் தோட்டத்துல என்ன டாக்டிக்ஸ் வச்சானோ அதே தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே இந்த நன்மை தீமை ரெண்டு வட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கும். சுருக்கமா சொல்றேன், சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். அவன் என்ன சொன்னாலும் பாவமும் மரணத்துக்குள்ளேயே தான் எல்லா சோதனையும் சொல்லுவாரு சொல்லுவா. ஆனா இயேசு என்ன சொன்னாலும் தேவனுடைய வார்த்தையே பேசுவார். கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ முதல் சோதனை, ரெண்டாவது சோதனை, மூணாவது சோதனை மூணுமே நன்மை தீமை. இதுதான் இயேசு மூணு சோதனைக்குமே தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. இப்போ தேவனுடைய வார்த்தைனா தேவன் யாரு? நன்மை தீமை ஜீவ வச்சிருக்கிறியா? இயேசு ஜீவனையே பேசுவார். தேவ வார்த்தை. அப்போ எத்தனை நாள் போடுது? ரெண்டாவது வருஷம் படிக்க.
அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
இரவும் பகலும் நாற்பது நாள். நாற்பது நாள் ஒரு அர்த்தத்தை குறிக்கிறது. நம்முடைய ஆயுசு நாள் நாற்பது நாள். நாற்பதுக்கு எதுவும் அர்த்தம் இருக்கு. அது என்ன அர்த்தம்னா, நாற்பதுனா ஒரு பூர்ணத்தை குறிக்குது. ஒரு எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசுன்னு வச்சுக்கோங்க, நூத்தி இருபது வயசு வரைக்கும் கூட வாழலாம். நாற்பது நாளும் இரவும் பகலும் இந்த நன்மை தீமை வச்சு சோதிக்கிறான், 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 சோதிக்கிறான். இந்த இயேசு ஜீவ வார்த்தையை வச்சு ஜெயிக்கிறாரு, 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 ஜெயிச்சுட்டே இருக்கிறார். கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ இயேசு ஜீவ வார்த்தையை விட்டு என்ன பண்ணல, மாறவே இல்லை. அப்போ நீங்களும் ஜீவ வார்த்தையிலேயே தனக்கு உலகத்துக்கு நாற்பது நாள் ஆனாலும் சரி, நானூறு நாள் ஆனாலும் அவர் சொல்லுவது எல்லா சோதனையும் ஜெயிக்கலாம். கையை தட்டுங்க, அல்லேலூயா.
இயேசு ஜீவ வார்த்தை. இயேசு பிசாசு என்ன சொல்லலாம்? மரணம் போடும் மரண வார்த்தை. அப்போ ஆயுசு நாள் ஆயுசு நாள் முழுவதும் நூத்தி இருபது வருஷம் வச்சுக்க, நூத்தி இருபது வருஷம் வாழறான். அப்போ நூத்தி இருபது வருஷமும் சரி, எண்பது வருஷம். எங்க அப்பாவுக்கு எண்பத்தஞ்சு வயசு. எங்க எண்பத்தஞ்சு வயசு சொல்லி அவர் என்ன வாழ்ந்துக்கிறாரு? எங்க அப்பா வந்து ரொம்ப கோவக்காரு, அம்மா வயிற்றுல பாவத்துல வந்துட்டாரு, ரொம்ப தப்பெல்லாம் செய்ய, ஒரு சன்மார்க்கம் தான். பீடி பொடி கிடி கெட்ட வார்த்தை அநியாயம் பண்றதாக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனா வனாந்திரம், வனாந்திரத்துக்கு எவ்வளவு போகப்பட்டவரா, இந்த உலகம் ஒரு வனாந்திரம், எங்க ஊருக்கு சோழவரம் ஒரு வனாந்திரம். அது பெரிய சிக்காகோ பட்டணமா இருந்தாலும் சரி, ஒரு லண்டனா இருந்தாலும் சரி, அமெரிக்கா இருந்தாலும் சரி, மெட்ராஸா இருந்தாலும் சரி, வேலூரா இருந்தாலும் சரி, இந்த உலகமே ஒரு வனாந்திரம். கண்டிப்பா பிசாசு அங்க இருக்கும். வாழ்க்கையில அவரை சோதிக்கும் போது எங்க அப்பா எண்பத்தஞ்சு வருஷம் பிசாசுக்கு அடிமையா தான் இருக்கிறார். பிசாசோட போராட்டம் போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் போராட்டம். ஏன்னா அவன் சொல்ற எல்லாத்துக்கும் இணைக்கிறார். என் தாய் என்னை பாவத்தில் நான் துர்குணத்தில். அதனால நாமும் என்ன பண்ணணும்? என்ன எது வந்தாலும் பிசாசுக்கு இணங்காம இயேசுவின் வார்த்தைக்கு மாத்திரம் உறுதியா நின்னா இயேசு நாற்பது நாள் பிசாசை ஜெயித்தது போல நாமும் ஜெயித்து விடலாம். ரொம்ப லேசு. கையத்தட்டு அல்லேலூயா. இயேசு ஜீவ வார்த்தையில உறுதியா இருக்கிறார். நாற்பது நாள். ஆஹ் நாலாவது வருஷம் படிங்க.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் ம் அப்போ தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவ வார்த்தை. தேவனாவே ஜீவ. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது. எல்லாம் ஜீவனுங்கிறது காரியமே தான். என்ன சோதனை வரட்டும், என்ன மரணம் வரட்டும், என்ன வறுமை வரட்டும், என்ன தரித்திரம், அகால மரணம் அப்படியே கொடிய வியாதி கூட வரட்டும், ஜீவ சொல்ற தேவன் தனக்கு உலகம் சொல்லினா அந்த வியாதி உன்னை மேற்கொள்ளாது. பரிசுத்த ஆவியோட காப்பாத்தியே தீர்வார். என்னென்ன சோதனையோ பல சோதனை இருக்குது பிசாசு. நீ இடம் கொடுக்கும் போது அவன் சோதனைக்கு அடிமையாகி விட்டாய். உலகமே சேர்ந்து என்னதான் பிரச்சனை, கிறிஸ்துக்குள்ளே இருப்பது கிரு தேவன் தனக்கு ஆதாரம் முழுவதுக்கு சொன்னா நீ அந்த சோதனையை ஜெயிச்சு. அடுத்த வருஷம் படிக்க.
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவ ஆலய முகப்படியின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னார்.
ம். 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 ம்.
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார்.
இது என்னன்னா தேவனுடைய குமாரனால் தாழ குதியம், அதாவது மேல இருந்து கீழே குதிக்க சொல்றான். நீதான் தேவனுடைய குமாரனாச்சப்பா, தேவதூதர்கள்லாம் வந்து உன்னை காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ தேவனுடைய வார்த்தையே பேசான்னு பிசாசு செஞ்சு போட்டு தேவனுடைய வார்த்தையிலிருந்தே ஒரு சம்பவத்தை சொல்றான். தேவனுடைய தூதர்கள் வந்து உன்னை ஏற்றி கொண்டு போவார்கள். அதுல ஒரு அதுல ஒரு காரியம் என்னன்னாக்கா, தேவனை டெஸ்ட் பண்ணி பாரு, பரீட்சை பண்ணி பாருன்றது ஒரு உள்ள ரகசியம் மாதிரி இருக்குது. சில காரியத்தெல்லாம் என்ன பண்ண சொல்றான், தேவனையே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். தேவனை டெஸ்ட் டெஸ்டே பண்ணக்கூடாது. அது என்ன சொல்லிக்குது, அதற்கு இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. தேவனை பரீட்சை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் நல்லதுதான் சொல்லுவார். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் நம்ம பரீட்சை பார்க்கணும்? அதான் அது யாரோ ஒரு சினிமா சினிமா வடிவேலு சிரிப்பு நடிக்கிறேன் சினிமால ஒரு இடத்துல இயேசு என்ன சொன்னாரு, அதுக்கு அவர் என்ன சொன்னார், யோ அவர் என்ன சொன்னாலும் நல்லதான் சொல்லுவார். அல்லேலூயா. கைது என்ன என்ன சொன்னாலும் நல்லதே சொல்லுவார். போய் பரிசோதிச்சுன்னா அது திமிர் பிடிச்ச வேலை அது. அதான் இங்க சொல்றான், நீ மேல இருந்து குதியா தேவதூதன் வந்து உன்னை காப்பாத்துவான். அந்த திமிர் வேலை எல்லாம் இருக்கக்கூடாது. அவரை பரிசு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லவர் வல்லவர், எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர். அதனால நீங்க வந்து பரிச்சு பார்க்க கூடாது, செய்வாரா செய்ய மாட்டாரான்னு. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாய் என்று எழுதியிருக்கிறது என்னது? ஆஹ் அப்போ பரீட்சை பார்த்தா பிசாசு இல்லை நன்மை தீமைக்கு இடம் கொடுத்துட்டான். வீழ்ந்துட்டா கை காலெல்லாம் ஆண்டவர் கடல் மேலே நடந்தாரு, எல்லாம் நடந்திருக்கும். ஆனா பிசாசு சொன்னதுனால அவன் சொன்னானேன்னு சொல்லிட்டாங்க, அவன் சொன்னது கனிமை. ஆனாதான் பிசாசு என்ன சொன்னாலும் அடிப்படை மாட்டான். நீங்க கூட பிசாசு என்ன சொன்னாலும் அதுக்கு கீழ்ப்படியவே கூடாது. அது நல்லதாகட்டும், அது கெட்டதாகட்டும், அவன் எது சொன்னாலும் அதுக்கு பின்னாடி மரணம் இருக்கிறது. அதனால பிசாசு சொன்னபடியினால் அவர் என்ன பண்ணல, தேவனை பரீட்சை பாராதவன் சொன்னாரு. அடுத்தது எட்டாவது வசனம் படிங்க.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
ம் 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 ம்
அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் அப்புறம் இன்னொரு சோதனை என்ன பண்றான், மலையின் உச்சி மேல கொண்டு போயிட்டு, இயேசு உன்னை யாரும் பார்க்கல, நீ தனியா இருக்கிற, நான் தனியா இருக்கிறேன், டப்புன்னு காலில் வீழ்ந்துரு, உனக்கு சகலத்தின் மகிமையெல்லாம் கொடுக்குறான். அதுக்கு இயேசு என்ன சொல்றார், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. அப்போ இயேசு வந்து பணிந்து கொள்ளணுமா, அவன் வந்து உலகத்தையே கொடுப்பானான். அப்படித்தான் ஒருத்தன் செஞ்சான். ஆதாம் ஏவாள் என்ன பண்ணாங்க, அவன் சொன்னது கேட்டா பணிந்து கொண்ட மாதிரி உலகத்தை கொடுத்தான். அவன் உலகத்தை பிடிக்கிட்டான். ஆதாம் ஏவாள் கிட்ட உலகத்தை கொடுக்க மாட்டான். உலகத்தை எல்லா பிடிக்கிறான் தான் பிசாசு நல்லா தெரியும் இயேசுக்கு. அதனால அவனை பணிந்து கொண்டது, அவன் பேச்சு கேட்கறது, அவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தாக்கா நம்ம பிசாசுக்கு அடிமையாகி பிசாசு சோதனை சிக்கி பல பாடுகளை நம்ம பட வேண்டியதான். அதனால இந்த மூன்று சோதனை இயேசு என்ன பண்ணாரு, ஏ அதற்கு இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே
செய்வாயாக.
அப்போ ஜீவ வார்த்தையிலே தான் இருக்கிறாங்க. கையை தட்டி அல்லேலூயா. அதனால இந்த சோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மூணு சோதனை என்ன சொல்றாங்க வேத வல்லுநர்கள்? கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி செய்யறது, மேல இருந்து கீழே குதிக்கிறது, கல்லுகள் அப்புறம் மாம்சத்தை நிச்சயம், மேல இருந்து கீழே பெருமை, பாரு நான் இப்ப எவ்வளவு பெரிய ஆளுன்னு சாத்தம்மா இருந்தாக்கா அது வந்து இது கண்கள் நிச்சயம் ஜீவனத்தின் பெருமை, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த மூணு மூணு சோதனைகளும் அந்த அவன் கொண்டு வர்ற சோதனை. அதனால உங்க வாழ்க்கையில என்ன வந்தாலும் சரி, பிசாசு சொல்ற வார்த்தையை மட்டும் கேட்காதீங்க. இயேசு சொல்ற வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்க இருக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க, வர வர விருத்தி ஆகிட்டே இருப்பீங்க. கடைசியா ஆஹ் பதினோராவது வசனம் படிங்க.
அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவனுடைய தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள்.
அல்லேலூயா. அப்போ மூணு சோதனையை பார்ப்பான். மூணு சோதனையை ஜெயிச்சுட்டாங்கனாக்கா அவங்க கிட்ட இருக்க மாட்டானா, விலகி போயிட்டானா. பிசாசு விலகி போயிட்டானாக்கா தேவதூதர் வந்து உனக்கு பணிவிடை செய்வாங்களாம். இவ்வளவுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையே. அல்லேலூயா. அப்போ இயேசு ஆதாம் இவரு ஜீவகனி, இது நன்மை தீமைகனி. உன் லைஃப எண்பது வருஷம், இதுல ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வருஷம், எண்பது வருஷம், இது நாற்பது நாள் போடுது. நாற்பது நாளும் நாற்பது நாள் பிசாசு சோதிச்சே இருந்தான். மூணு சோதனை, காலை நைட்டு நைட்டு தூங்குற இருபத்தி நாலு மணி நேரம், வாரத்துக்கு ஏழு நாள், வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது நாள் சோதனை சோதனை. மனுஷன் பிசாசு சோதிச்சுட்டே இருக்கான் உலகத்துல. டோட்டலா நன்மை தீமை தான். பாவம் மரணம் கண்களில் தெரியணும், ஸ்டடி தெரியணும் என்னென்ன பாவம்னு. சோதிக்கும் போது நீ கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறார். நாற்பது நாளும் அந்த பிசாசு ஜெயிக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நாற்பது நாளும் ஜெயிக்கிறாரு. அந்த பிசாசு மூணு சோதனை விலகி விலகி போயிடுறான். தேவதூதர் வந்து வந்து அவனை பாதுகாக்கிறாங்க. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்தே தரணும். இது எப்படின்னா எப்படி சொன்னா, வாழ்ந்தே தரணும் வாழ்க்கை கொடுத்து எனக்கு சோதனையே வரக்கூடாது, நான் நல்லா இருந்தா அது அது நடக்காது. அது வந்து பரலோகத்துக்கு போனாதான். இந்த பூமியில வனாந்தரத்துல பிசாசுகளும் தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில பாவமும் மரணமும் வியாதியும் வறுமையும் தரித்திரத்தை கொண்டு வரும்போது நீ கிறிஸ்துக்குள்ள இந்த இயேசு ஜீவன் தேவன் தனக்கு உலகம் கொடுத்து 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 இருக்கும்போது பிசாசு நிக்கமா விலகி போயிடுவான். படிக்க அந்த வசனத்தை, பதினோராவது வசனத்தை.
அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள்.
ஆமா, இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தேவதூதர் உங்க வாழ்க்கையில வரணும்னா நீங்க கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும், ஜீவ விருட்சத்துக்கடியிலே இருக்கணும். தேவ தனக்கு உலகத்துக்கு நாற்பது நாளும் தேவதூதரே இருப்பாங்க.
வேணாப்பா இந்த இயேசு ஜீவத்துக்கு கனிவானா சபிக்கணும் ஆசதி பகைக்கும் நன்மை செய்ய சத்துக்களை செய்ய இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. சபிக்கிற சபிக்கும் போது பிசாசுக்கு சோதனை விதிட்டேன். பகைக்கு பகைக்கும் போது இயேசு மாதிரி எல்லாமே ஆப்போசிட்டாவே சொல்றாரு. மலை உபதேசத்தை சத்ருவே சிநேகின்றார். இயேசு சிநேகி, சத்ரு ஜெயிக்கவே முடியாது. பகைக்கு இயேசு நண்பர், இயேசு ராமநாதன் கொடுத்துட்டாங்க, பகைக்கு ஜெயிக்க முடியாது. இப்படியே இருக்கு சொல்றாரு. ஒரு எதிர் நீச்சலான வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நல்ல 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 போராட்டம் போராடினேன்னு சொல்றாங்க. நல்ல போராட்டம் இல்லைன்னா கெட்ட போராட்டம், பிசாசோடு போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால நம்ம இதோ கூட முடிப்போம். இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருங்க. நாற்பது நாள் அளவு இருங்க. ஒவ்வொரு நாள் தாவீது கர்த்தரை நான் எக்காலத்திலும் அவர் துதி எப்போதும் நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் என்னிலே வார்த்தை அவனில் நிலைத்திருந்தால். அதனால இயேசு கிறிஸ்துக்குள்ள நிலைத்திருக்கணும். தேவ நீதியை உயிர்த்தெழுதணும். தேவன் தனக்கு உலகத்துக்கு பஸ் அவ்வளவுதான். நீ ஆயிரம் சோதனை கொண்டு வா, பத்தாயிரம் சோதனை கொண்டு வா, நான் கிறிஸ்துக்குள்ளே நிலைத்திருக்க போறேன். அவரும் நானும் ஒன்னாயிட்டோம். எவ்வளவு எதிர்த்து வா, எதிர்த்து போ, என்ன பண்ணு, தேவன் தனக்கு உலக இயேசு ஜீவன் பரலோகராஜ் எல்லையற்ற ஐஸ்வர்யம். தேவன் தனக்கு உலகத்துக்கு தரித்திரம் அழகைக்கு ஓடும். தேவ நீதி உயிர்த்தெழுதல், மரண சக்தி நீடித்த ஆயுசு உண்டாகும். உயிர்த்தெழுது தேவன் தனக்கு உலகத்துக்கு மரண லேசில் சந்திக்காது. அப்போ பாவம், மரணம், வியாதி, வறுமை பல சோதனை கொண்டு வரான். வறுமை தறி எல்லாத்தையும் கொண்டு வரான். தாவீது சொன்னான், கர்த்தரை நான் எக்காலத்தில் சோதனை துதி துதி சோத்திரம் ஆறாயிரம் ஜெபம் கிறிஸ்து கத்த காரியங்கள். தேவன் தனக்கு தாவீது வர வர முன்னேறிட்டே போறான். பிசாசு அவனை மேற்கொள்ள, சவுல் அவனை ஜெயிக்க முடியல, கோலியாத்து ஜெயிக்க முடியல, அம்மோன் புத்திரர் மோவாப் யார் வந்தாலும் சரி, தாவீது சொன்னான் ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவேன்னு சொல்லி தாவீது கிறிஸ்துக்குள்ளே தான் பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் எக்காலம் என்ன, அந்த எக்காலத்துல என்ன இருக்கலாம். இங்க நாற்பது நாள் இரவும் பகலும் சோதனை வந்துகிட்டே இருக்குது. நம்ம உணர்வு இல்லாம அவன் சொல்றதுக்கெல்லாம் பயப்படுறது, கவலைப்படுறது, சோதனை ஆகாது, போகாது, விளங்காது, எல்லாம் சொல்லும் போது நமக்கு செவி கொடுத்துட்டாக்கா அது அவன் சொல்றதான் நிறைவேறும். இயேசு கிறிஸ்து சரிய இயேசு சாமன வாக்குத்தத்தத்தை பிதா குமார் பரிசுத்த ஆதாரம் முழு உலகம் கொடுக்கத்தான் போறேன். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தால் நான் துர்குணத்தை உருவாயிட்டேன். ஆனா இயேசு கல்வாரியில் அவர் ஜீவ சரஞ்சு வாழ் பரலோகத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா சக்சஸ்ஃபுல் வெற்றியுள்ள வாழ்க்கை. அல்லேலூயா, கையெழுத்து அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாம். ஐயா முடிஞ்சு ஜெபம் இங்க ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ண. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். ராஜா ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, சேனைகளின் கர்த்தர், மகிமையுள்ள தேவன், நித்திய பிதா, கர்த்தாவே சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மத்தேயுல இந்த மூன்று சோதனையில கர்த்தாவே ஆண்டவரே பிசாசு இரவும் பகலும் ஆண்டவரே சோதிச்சுட்டே இருக்கிறான். நீங்க இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையே பேசுகிறதா. தேவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்குத்தத்தம், தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல் தேவனுடைய வார்த்தை. பிசாசு பாவமும் மரணமும் சின்ன வயசு, வாலிப வயசு, திருமண வயசு, முதிர்ந்த வயசு, தேவ சோதனை தான் உலகம் ஃபுல்லா. அவன் வார்த்தைக்கு நாங்க இடம் கொடுக்க இடம் கொடுக்க கூடாது. தேவனுடைய வார்த்தையில உறுதியா இருக்கணும். ஓ, தேவன் தனக்கு உலகத்துக்கு இயேசு ஜீவன் பரிவு இயேசு சாமட வாக்கு தந்தாங்க. பிதாகுமார் ஆதாம் வந்து முழு எல்லாம் தாண்டும் போது பரிசுத்தாவியானவர் தேவதூதர் பணிவிடை செய்கிறேன். பிசாசான அப்போது விலகி போனான். தேவதூதர்கள் வந்து பணிவிடை செய்தார்னு சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு எங்க வாழ்க்கையில தேவதூதர்கள் பணிவிடை செய்ய வேண்டும். பிசாசுகள் விலகி போக வேண்டும் கர்த்தாவே. கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற கர்த்தாவே, சபித்தால் சபித்தால் நிந்தித்தால் பகைத்தால் இயேசு சண்ப தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இடைவிடாமல் வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம். பிசாசுகளை துரத்துகிற கர்த்தாவே. ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யங்களும் மகிமையும் கனமும் புகழ்ச்சி கீர்த்தி உண்டாகிற கர்த்தாவே. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படியே ஆசீர்வதிக்கிறாங்க. இயேசு நாமத்துல எல்லா ஜெபம் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆ, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas, கிறிஸ்துவ ஜீவன் சபை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. உங்க நண்பர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த செய்தியை ஷேர் பண்ண, குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ண. இது நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதி, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.